ஆ.
ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த பேனர்ல வந்து கூல் ஸ்டார் கூல் சுரேஷ்னு போட்டிருக்கு. அது அப்படியே மாறி pan India star cool Suresh ஆகணும். எங்க அண்ணன் வந்து மிகப்பெரிய நடிகரா ஹீரோவா மாறி இனிமேட்டு சினி உலகத்துல வந்து ஒரு புது ஆஹ், புது இதை உருவாக்குவாரு.
தட்டு!
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ? இல்ல, விஜய் வந்து இப்ப வந்து காலி ஆயாச்சு. விஜய் வந்து சினி இண்டஸ்ட்ரியை விட்டு போறாரு. நெக்ஸ்ட் அந்த இடத்தை ஆக்குபை பண்றாரு எங்க அண்ணன் தான். படம் பேர் வந்து ஆக்சுவலா அது அவங்க அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. இவங்க வந்து இப்ப வந்து ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் டைட்டில் டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் எங்க அண்ணன் வந்து கதாநாயகனா நடிக்க போற படம் நான் கதாநாயகன் வெடி வச்சுட்டு ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ ரிலீஸ் பண்ணலாம். இந்த படம் எப்படி இருந்தாலும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடும். ஜனநாயகனுக்கு ஆப்போசிட்டா.
இல்ல, இப்ப இது வந்து ஜனநாயகத்துக்கு ஆப்போசிட்லப்பா, எனக்கு ஆப்பு வைக்கிற சீட்டு இருந்தாலும்
இல்ல இல்ல, போட்டின்னு வந்துட்டா இறங்கி செஞ்சுதான் ஆகணும். எங்க அண்ணன் வந்து அப்பயே செய்வாரு ஜனநாயகன்.
அதெல்லாம் செய்யறதெல்லாம் இல்லப்பா, என்ன செஞ்சுட்டு போயிடுவாங்க. எப்பவுமே என் நெஞ்சில் குடியிருக்கும் இவங்க ரெண்டு பேரும்
நாங்க ரெண்டு பேரும்
என் நெஞ்சில் குடியிருக்க. அதனால என்னுடைய நலம் விரும்பிகள் எப்பவுமே எனக்கு பின்னாடி வாசிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, முன்னாடி வாசிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இந்த நல்ல உள்ளங்கள் இந்த வாழ்த்தை வந்ததுல ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக ஜனநாயகன் தான் நான், ஜனத்தோட நான்.
வெந்து தணிந்தது காடு, கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு.